லூக்கா பன்னிரெண்டாம் அத்தியாயம் பதிமூணு பதினாலு. Luke twelve thirteen and fourteen. Then one from the crowd said to Jesus, "Teacher, tell my brother to divide the property with me." <laughs> But Jesus said to him, "Man, who made me a judge or an arbitrator over you?" ஆண்டவரை பார்த்து, டீச்சர், போதகரே, போதகரே, அவருக்கு பேர் வந்து போதகர், அவர் இங்கே செய்ய வேண்டியது வந்து பாகப்பிரிவினை. போதகரே, என்னுடைய சகோதரன் பாகப்பிரிவினையை சரியானபடி எனக்கு செய்கிறதுக்கு அவனுக்கு இது பண்ணணும். எப்பா, இதுதானே என் வேலை? நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மனுஷனுக்கு, நான் அப்படி தான் வாசிக்கிறேன் இன் பிட்வீன் the lines, இந்த மனுஷனுக்கு பாக பிரிவினையில் ஏதோ ஒரு இன்ஜஸ்டிஸ் நடந்திருக்கு. This man obviously experienced some injustice in the partition of property. Something has happened and it has been அப்படியே ஒரு எஃபர்வசன்ட் மாதிரி அவனுக்குள்ளே பொங்கிட்டே இருந்திருக்கு. வந்து சொல்லிட்டான். நமக்கு தெரியும், அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி நடுவில் ஒரே வீட்டில் பிறந்து வளர்ந்து ஒன்று போல வளர்ந்தவங்க ஒருவருக்கு ஒருவர் முகம் கொடுத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பாகப்பிரிவினை மக்களை பிரித்திருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிறிஸ்தவ வட்டாரங்களிலும் உண்டு, வெளியிலும் உண்டு, நிறைய உண்டு. இவனுக்கு ஒரு இன்ஜஸ்டிஸ் நடந்திருக்கிறது உண்மை என்றாலும் அது அல்ல அது அவனுடைய பிரச்சனை. அவனுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பதினஞ்சாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு. And he said to them, என்னையா உனக்கு ஆர்பிட்ரேட்டராக வச்சுறான்னு சொன்ன பிறகு ஆண்டவர் அவனை அவன் சொல்றாரு எல்லாரையும் பார்த்து, take heed and beware of covetousness. அவன் பிரச்சனை வந்து இன்ஜஸ்டிஸ் இன் பார்ட்டிஷன் இல்லை, அவன் பிரச்சனை கவச்சஸ்னஸ். அவன் பிரச்சனை பண ஆசை, பொருளாசை. அதை ஆண்டவர் அங்கே சுட்டி காட்டுகிறார். நான் இன்னொரு மொழியாக்கத்தில் அதை படித்தேன், பிவேர் ஆஃப் ஆல் கவச்சஸ்னஸ் இருக்குது. அது என்ன அர்த்தம்னா all forms of covetousness can take many forms, especially ரொம்ப சட்டில் ஃபார்ம்ஸ். கவச்சஸ்னஸ் மாதிரி தெரியாது, ஆனால் கவச்சஸ்னஸாக இருக்கும். ஊழியக்காரன் ஊழியத்துக்கு பணம் கேட்குற மாதிரி கேட்பான், பட் அது பண ஆசையாக தான் இருக்கும். அது ப பல ஃபார்ம்ஸ் இருக்குது அதுக்கு. இப்போ நாங்களாம் ஊழியத்தில் இருக்கிறனால எங்களுக்கு இந்த தந்திரங்கள்லாம் தெரியும். ஸோ இப்படிலாம் பல all covetousness, all forms of covetousness, beware, take heed. அதில் ரெண்டு சொல்கிறாரு, டேக் ஹீட் அண்ட் பிவேர். இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். கவனமாய் எச்சரிக்கையாய் இருங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அவனுக்கு ஏற்கனவே நிறைய இருந்தது. ஏன் தெரியுமா? இந்த பதினஞ்சாம் வசனத்தில் பாருங்க, one's life does not consist in the abundance of the things that he possesses. அப்போ இவனுக்கு ஏற்கனவே அபண்டன்ஸ் இருக்கு, நல்ல நிறைவு இருக்கு, பரிபூரணம் இருக்குது அவனுக்கு ஏற்கனவே. சரி, இதை நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும்.
இந்தியாவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஒரு நல்ல ஜாபில் இருக்கீங்க, குடும்பத்தோடு இருக்கீங்க, பிள்ளைகளோடு இருக்கீங்க, காலையில் டியூட்டிக்கு போகிறீங்க, வர்றீங்க, பிள்ளைங்களை பார்க்குறீங்க, குடும்ப ஜெபம் பண்ணுறீங்க, எல்லோரும் வச்சு அந்த ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணுறீங்க, ஆலயத்துக்கு போகிறீங்க, சபையின் காரியங்கள் ஊழிய காரியங்களில் பங்கு பெறுறீங்க, நல்லா இருக்கிறீங்க, அன்றன்றுள்ள ஆகாரம் இருக்குது, கொஞ்சம் மிச்ச பணமும் இருக்குது, சேவை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, போதுமான அளவு இருக்குது. அப்படி இருக்கும்போது வெளிநாட்டுக்கு போகணும், ஹஸ்பண்ட் இங்கே இருக்கட்டும், அவர் கணக்கராக இருக்க கணக்கு எழுதட்டும், அவர் அக்கௌண்டண்ட்டாக இருக்கட்டும், நான் ஃபாரின் போய் அங்கேருந்து அப்பப்போ அனுப்புகிறேன். அங்கே தான் நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால் தடுமாற்றம் துவங்குகிறது. அங்கே தான் துவங்குது. ஏன்னா ஆண்டவர் உங்களை ஒரு இடத்துல வச்சுருக்கிறார். அன்றன்றுள்ள அப்பத்தை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கார். அன்றன்றுள்ள அப்பத்தை மட்டும் இல்லை, அடுத்தாப்பில் உள்ள ஒரு ஐம்பது வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு கூட கொடுக்குறார், கொடுத்து வச்சிருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஓவர்சீஸ் போகிறதுக்கு ஒரு விசா வேணும்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க. சரி, அந்த ஜெபத்தை உங்களோட விட மாட்டேங்கிறீங்களே, எல்லா ஊழியக்காரங்களுக்கும் அதுக்காக ஜெபம்னு சொல்கிறீங்க. எத்தனை பேரை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணி அதுக்காக ஜெபம்னு சொல்கிறீங்க. எனக்கு ஒரு கேள்வி, நல்லா கவனிங்க. எனக்கு ஒரு கேள்வி, கர்த்தர் என்னை அங்கே போக சொல்கிறாரா? கர்த்தருடைய சித்தம் இதில் என்ன? இதை நம்ம கற்றுக்கிட்டோமா அல்லது நம்ம கற்றுக் கொடுக்குறோமா? ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருஷம் ஊழிய ஆரம்பிக்கும் பொழுது வாலிபர் நடுவர் தான் ஊழிய ஆரம்பித்தேன். தொடர்ந்து நாற்பது வருஷத்துக்கு மேலே வாலிபர் முகாம்கள், வாலிபர் நிறையா நடத்தியிருக்கிறேன், நிறையாரோட பேசியிருக்கிறேன். அப்போல்லாம் நாங்கள் அதிகமாக டீச் பண்ண என்ன லெசன் என்ன தெரியுமா? காட்ஸ் will, தேவனுடைய சித்தத்தை நீ அறிந்து கொள்ள வேண்டும். எதில்? உன்னுடைய கோர்ஸு, அடுத்தது நீ மேரி பண்ண போறிய கேண்டிடேட்டு, அடுத்தது ஒன்று கேரியர். இந்த மூணுக்கும் கர்த்தருடைய சித்தத்தை நீ அறியணும்ப்பா. இந்த மூணுலேயும் நீ ஓட்ட விட்டின்னு சொன்னால் நீ தொலைஞ்ச அப்படின்னு நாங்கள் டீச் பண்ணுவோம் அந்த காலத்தில். பட் இப்போ இந்த வாலிபர் முகாம்களில் இந்த வாலிபர்கள் ஒரு லட்சம் சம்பளம் கிடைச்சா அடுத்ததில் ஒன் பாயிண்ட் டூ கிடைச்சா ஜம்ப். இங்கே வந்து கர்த்தர் என்னை வச்சு நிறைவேற்ற வேண்டிய காரியங்களை நிறைவேற்றிட்டாரான்னு சொல்லி ஜெபம் பண்ண கற்றுக் கொடுக்கவில்லை. க்ரீனர் பாஸ்டர்ஸ் தான். எங்கே பசுமை இருக்கோ அங்கே ஜம்ப் பண்ணு, அங்கே ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ், அங்கே ஒன் பாயிண்ட் ஃபைவ், அங்கே போ. உன்னை எகிப்தில் ஆண்டவர் வச்சாரு, எகிப்தில் நீ நிறைவேற்ற வேண்டிய ஊழியத்தை நிறைவேற்றிட்டியா? உன்னை பாபிலோனில் வச்சாரு, God kept you in Babylon, have you fulfil your ministry in Babylon? Where is God's will? ஜெபம் பண்ணியா முட்டு போட்டு நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்னு சொல்லி கேட்டியா? அல்லது வெறுமனே எது பச்சையாக இருக்குன்னு சொல்லி பச்சை தர பாட்டு பச்சை வாயில் பார்த்து நீ போயிட்டியா? க்ரீனர் பாஸ்டர்ஸ் பார்த்து நீ ஓடிட்டியா? எனக்கு அந்த டீச்சிங் இல்லை தெரியுமா? எத்தனையோ யூத் கேம்ப்ஸினுடைய அந்த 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 சாராம்சத்தை நான் பார்க்குறேன். அந்த இடத்துல அதை விட்டுட்டாங்க, அந்த பாயிண்ட்டை விட்டுட்டாங்க.
இங்கே காட்ஸ் வில்ல மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு என்ன இருக்கும்? அதுக்கு பிறகு you are out. ஒரு இடத்துல நீங்கள் மிஸ் பண்ணீங்க. நான் அடிக்கடி நினைக்கிறது, இந்த மூனுக்கு போகிறோம், பிளானட்டுக்கு போகிறோம், ஆர்பிட்டுக்கு போகிறோம், ஷூட் பண்ணுறீங்க ராக்கெட்டை. இங்கே வந்து point nought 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 one degree இங்கே விலகினா கூட அங்கே போய் சேரும்போது you will miss it five million miles. This is Christian life. Crucial பாயிண்ட்ஸில் we should not miss God's will. அந்த காட்ஸ் வில்லை மிஸ் பண்ணுறதுக்கு இப்போ ரொம்ப நம்மளை டெம்ப்ட் பண்ணுறது என்னென்னா திஸ் கவர்ச்சஸ்னஸ், இந்த பொருளாசை. அதைத்தான் இளைஞனுக்கு எழுதும் பொழுது பவுல் எழுதுகிறார். நன்றாக கவனியுங்கள். That's why Paul writes to a young man by name Timothy, First Timothy sixth chapter from verse six. Godliness with contentment is great gain. தேவபக்தியோடு உள்ள போதும் என்கிற மனதே மிகுந்த ஆதாயம். For we brought nothing into this world. ஏன் இந்த உலகத்துக்குள்ள ஒன்றும் கொண்டு வரல? காரணம் தான். ஏன் நம்ம திருப்தியாக இருக்கணும் தெரியுமா? உள்ள ஒன்றும் கொண்டு வரல. இங்கே இருந்து it is certain we are not going to take anything out அப்படின்ட்டு ஃபுட் அண்ட் க்ளோத்திங் இருந்தால் we shall be content. உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் போதும் என்று இருக்க கடவோம். நல்ல மொழியாக்கம் கடவோம். இந்த கடவோங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அப்படி தான் இருக்கணும். ஏன்னா ரிச் ஆகணும்னு நினச்சா நீ பல விதமான டெம்டேஷனில் கண்டிப்பாக விழ தான் செய்வ. அதுக்கு வந்து அது எஸ்கேப்பே இல்லை. அதுக்கு வந்து ஒரு அதுக்கு என்ட்ரி தான் உண்டு, அதுக்கு எக்ஸிட் கேட்டே கிடையாது. உள்ளே போனால் மாட்டினது மாட்டினது தான். இது ஒரு முக்கியமான சத்தியம். அது மட்டும் இல்லை பிரியமானவர்களே, இந்த பாக பிரிவினை, இந்த மாதிரி நியாயமான அநியாயம் அதெல்லாம் வரும்போது நம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் வளர வளர God wants us to let go our legitimate share. நியாயமாய் நமக்கு கிடைக்க வேண்டியது கூட கிடைக்காம போனால் போட்டும், போனால் போகட்டும் போடா அப்படின்னு விட்டுறணும். இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா, ஒருத்தரும் கிடையாது, போ, let go let God. எனக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ஸ்லோகன் அது, let go let God. ஏன் அப்படி இருக்கணும் தெரியுமா? சங்கீதம் பதினாறுல ரொம்ப அழகான ஒரு வசனம் இருக்குது. உங்களை சிலர் இந்த விதமான ஒரு அநியாயம் உங்களுக்கு இழைக்கப்பட்டதாக நீங்கள் நினைத்தீர்கள். You there some injustice might have been meted out to you, dear friend, in the matter of uh, sharing of property or partitioning of property. But here is God's word. It's a Psalm of David, Psalm sixteen, <laughs> verses five and six. You, O Lord, are my portion, my inheritance, and my cup. You maintain my lot.
The lines have fallen to me in pleasant places. Yes, I have a good inheritance. Tamil அழகாக மொழியாக்கம் பண்ணியிருக்காங்க. கர்த்தரே என் பங்கு, கர்த்தரே என் பங்கு. அதே விதமாக சங்கீதம் Psalm seventy three verses twenty five and twenty சிக்ஸில் பாருங்க. Whom have I in heaven but you? And there is none upon earth that I desire besides you. பூமியில எனக்கு வேற யாரும் இல்லை, பரலோகத்தில் உம்மை இல்லாமல் எனக்கு யார் உண்டு? என்னுடைய மாம்சமும் இருதயமும் இளகி போகிறது. But God is my portion forever. கர்த்தரே என்றென்றும் என்னுடைய நித்திய பங்கு. எனக்கு எப்போ யோசிக்கிறது, பூமியில் எனக்கு யார் உண்டுன்னு சொல்லலாம், பரலோகத்தில் எனக்கு யார் உண்டு, அது என்ன அது என்ன அர்த்தம்? பரலோகத்தில் யாருன்னா அங்கே தூதர்கள் இருப்பாங்க, கடவுள் இருப்பார், ஏசாயா எரேமியா எல்லோரும் இருப்பாங்க. அது பரலோகத்தில் உண்மை இல்லாமல் யாருன்னு அது என்னன்னு சொன்னால், நான் சும்மா ஜாலியாக நினச்சேன். இது இன்டர் இது வந்து ஆத்தென்டிக் இன்டர்பிரிட்டேஷன் சொல்ல சொல்ல மாட்டேன். சிலருக்கு ஏன் பரலோகத்துக்கு போகிறீங்கன்னா அங்கே தரையெல்லாம் தங்கமாக இருக்கும் பிரதர், தரையெல்லாம் தங்கமாக இருக்குமா, அதுக்காக அங்கே போகிறேன். அந்த ஆசீர்வாதம் கிடைக்குமா, அந்த ஆசீர்வாதம் கிடைக்குமா? பரலோகத்துக்கு அதுக்கு நான் போகல. என் ஆண்டவரை நான் பார்ப்பேன், அவரை நான் தரிசிப்பேன். அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்கள் என்னை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் சோர்ந்து போகிறது. Heaven is a wonderful place, filled with glory and grace. I want to see my Savior's face. Heaven is a wonderful, heaven is a wonderful place. God-centeredness. Just, I, wa- I want to go to heaven. Why? I want to see Jesus. பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இனிய விதமாக இருப்போம்னு ஒன்றாலும் தெரில, பட் அது முக்கியம் இல்லை. அவர் வரும்பொழுது நாம் அவர் இருக்க பிரகாரமாக இருப்போம், அவரை முகமுகமாய் தரிசிப்போம். The Lord is my portion. இதில் தான் நான் ரொம்ப அதிகமாக நம்முடைய கோத்திரபிதாவாகிய விசுவாசிகளின் தந்தையாகிய ஆபிரகாமை, I often admire Abraham, the father of faith, and all those who believe.
லோத்துக்கும் லோத்து வேலைக்காரங்களுக்கும் இவங்க நம்ம ஆபிரகாமுடைய வேலைக்காரங்களுக்கும் சண்டை வந்துடுச்சு. அது மேய்ப்பர்களுக்கு வழக்கம் தானே, மேய்ப்பர்களுக்கு சண்டை வர்றது. ஸோ ரெண்டு மேய்ப்பர்களுக்கும் சண்டை வந்துடுச்சு. நாங்கள் இந்த மிஷன் ஸ்டேஷனில் அடிக்கடி சொல்கிறது, எஃப்எம்பிபி மிஷினரிஸுக்கும் ஐஏ மிஷினரிஸுக்கும் சண்டை வரும், ஐஏ மிஷினரிஸுக்கும் பிஓஐ மிஷினரி இதெல்லாம் வந்து வரும். இதெல்லாம் ரொம்ப நார்மலாக வரும். இது எங்கள் இடம் பாங்க, அவங்க அவங்க இடம் பாங்க, இப்படி சொல்லுவாங்க. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, ஐயா கடலில் எங்கேயும் போய் மீன் பிடிக்கலாம் பாங்க. இதில் இது ஒரு பெரிய காமிட்டி இஷ்யூஸ் இருக்குது, அதில் வேறு காரியம். That is not what I am trying to arrive, but அது இருக்குது. அப்படி ஒரு சண்டை, மேய்ப்பர்கள் கடையில் சண்டை. ஆபிரகாம் அதை எப்படி சால்வ் பண்ணார் தெரியுமா? லோத், நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேளு, we are brothers. ஏ சர்ச்சஸில் நிறைய பரிசுத்த அலங்காரத்துணை கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பரிசுத்தர் பரிசுத்தம், நம்ம நிறைய ஹை சவுண்டிங் வேர்ட்ஸ் எல்லாம் அங்கே எழுதி போடுறோம். அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நான் நினைக்கிறேன் சர்ச்சஸில் we are brothers and சிஸ்டர்ஸ்னு எழுதி போட்டால் ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு லாஜிக் வேறு. சண்டை சண்டை நிறுத்துறதுக்கு ஒரே வழி என்ன? நம்ம சகோதரர், அது போதும். அதுக்கு இல்லைன்னா அப்புறம் வேறு என்ன இருக்குது? We are brothers பா. ஸோ நமக்குள்ள எதுக்கு வாக்குவாதம்? என்ன தியாலஜி பாருங்க, என்ன ரெவலேஷன் பாருங்க அவருக்கு. Why should we not fight? Why should we not have church fights? Why should we not have church conflicts? Why should we not have missionary conflicts? Why? Because we are brothers. நாம் சகோதரர்கள். இன்னொரு லெசன் நம்ம இந்த இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னால், நாம் பெறுவதால் அல்ல, வாங்கிக் கொள்வதால் அல்ல, கொடுத்து விடுவதாலேயே நாம் செல்வந்தராகிறோம். மறுபடியும் திருப்புங்க, அந்த லூக்கா பன்னெண்டு அங்கே தான் ஆரம்பித்தோம். பன்னெண்டு பன்னெண்டுக்கு மறுபடியும் திருப்புங்க. அதில் இருபத்தி ஓராம் வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ரொம்ப அழகாக அவர் சொல்கிறார். பன்னெண்டாம் அத்தியாயம் இருபத்தி ஓராம் வசனத்தில், He who lays up treasure for himself and is not rich toward God is a fool. தேவனிடத்தில் செல்வந்தனாயிராமல் தனக்கென்றே எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கிறவன் முட்டாள், மதியீனன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். முப்பத்தி மூணு முப்பத்தி நாலில் அதை தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், Sell what you have and give alms. உங்களுக்கு உள்ளதை விற்று தரித்திரருக்கு தான தர்மம் செய்யுங்கள். அப்படின்னா தான் அங்கே மேலே வந்து உங்களுக்கு பொக்கிஷத்தை நீங்கள் சேர்க்க முடியும். அங்கே வந்து இந்த பேங்க்கு ராபரியெல்லாம் கிடையாது, பேங்க் ராபரியும் கிடையாது, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம ஓடுறது இந்த வேலையும் கிடையாது. அங்கே மாத் டஸ் not destroy, அங்கே ஒன்றுமே பூச்சி அதை சாப்பிடாது. ஒரு சின்ன சாட்சி நான் அதில் சொல்ல விரும்புகிறேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் வேலூருக்கு பிரதர் பக்சிங் வந்தாங்க. பக்சிங் எல்லாருக்கும் தெரியும், அவருடைய காலத்தில் ஒரு பெரிய அப்போஸ்தலன்.
அப்போ அவரை பார்க்குறதுக்கு நானும் ஒய்ஃபும் போயிருந்தோம். அப்போ என் ஒய்ஃப் வந்து அவள் பைபிள் கொடுத்து அதில் ஆட்டோகிராஃப் பண்ண சொல்லி கேட்டாள். அவர் வந்து லூக்கா பன்னெண்டு முப்பத்தி மூணு சொல்லி கையெழுத்து போட்டார். உங்களுக்கு உள்ளதை விற்று தரித்திரருக்கு கொடுங்க. என்னடா ஒரு ஊழியக்காரன்ட்ட போய் ஒரு இது பண்ணால் God bless you, John ten ten எழுதலாம் அப்படின்னா ஜி லைஃப் அப்படின்னா அவைய கொஞ்சம் நல்ல கொஞ்சம் மங்களமான ஒரு வார்த்தை சொல்லலாம், இருக்கிறத விற்று கொடுன்னு அதை தான் அவர் எழுதுறாருங்க. ஸோ ஒய்ஃப் வீட்டுக்கு வந்தோன்னு சொன்னால், இது ஒரு பெரிய தேவ மனுஷன் கையெழுத்து போட்டுட்டு இந்த வசனத்தை எழுதியிருக்காரு கீழே அப்படின்னு ரெண்டு மூணு நாள் அவள் சரியாக தூங்கலை. அடுத்தப்பறம் சொல்கிறா, எங்கள் அப்பா கொடுத்த ஒரு நல்ல பியானோ ஒன்று இருக்குது நம்ம வீட்டில். அந்த பியானோ வந்து ப்ரைஸ் வின்னிங் பியானோ. ஏன்னா சில பியானோவில் தான் சத்தம் நல்லாயிருக்கும். அது அந்த மியூசிஷியன்ஸும் அதுக்கு ரிவார்டு கொடுப்பாங்க. இப்போ நல்லா அவார்ட் பண்ண அவார்ட் வின்னிங் பியானோ எங்கள் வீட்டில் இருந்த அந்த பியானோ சொன்னால் ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணாமல் அந்த அந்த ஃபெத அந்த ஃபெல்ட்டெல்லாம் சில இடங்களில் கொஞ்சம் கரையாக அரிச்சிருக்குது. I think இந்த இதை நம்ம விற்றுருவோம், விற்று ஏழைகள் கொடுத்துருவோம். ஆக்சுவலாக ஒரு வீட்டுக்குள்ளே வந்து பியானோ இருந்தால் ஒரு நல்லா தான் இருக்கும், டிக்னிஃபைடாக இருக்கும். அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் தான். இன்றைக்கி கூட அப்படி தான் நிறைய வீடுகளில் இருக்குது. எத்தனை தான் எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்தாலும் பியானோ அது ஒரு பியானோ தான். சரி அப்படின்ட்டு அவர் தேவனுடைய மனுஷன் எழுதியிருக்காரு. பிரியமானவர்களே, ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் இந்த செய்தி கேட்டுட்டு இருக்கும் பொழுது நீங்கள் கூட பாருங்கள், தசமபாகம் கொடுக்குறான், அதெல்லாம் வந்து பாலர் பள்ளி, அது அது ரொம்ப நான் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்லை. உங்களுக்கு உள்ளதை விற்று கொடுங்கள். அன்யூஸ்டாக எத்தனை வருஷமாக அன்யூஸ்டாக எவ்வளோ காரியங்கள் வச்சுருக்கிறீங்க? சும்மா வைக்கணும்னு எத்தனை பொருள் இருக்குது? அது இருந்தாலும் இல்லாட்டாலும் பரவாயில்லன்னு எவ்வளோ இருக்குதுல்ல உங்களுக்கு. ஸ்டாக் எடுங்க. நவம்பர் ரெண்டு இந்த இயர் ரெண்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸ்டாக் எடுங்க. ஸ்டாக் எடுத்து எதெல்லாம் ஏழைகளுக்கு இது வாரி வழங்க முடியுமோ கொடுத்துருங்க. இங்கே கொடுக்க கொடுக்க அங்கே உங்கள் கணக்கு ஏறும், கணக்கு ஏறும். May God lead us into that kind of thing. அப்போந்தான் நாம் பகிர்வதில் பணக்காரராக இருக்க முடியும். பவுல் அதை தான் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். உலகத்திலே ஐஸ்வர்யவான்களை பார்த்து எச்சரி, command them not to be haughty in their mind. செல்வந்தர்கள் செருக்குள்ளவர்களாக இருக்கக்கூடாது, அவர்கள் பகிர்ந்து கொள்வதிலே பணக்காரராக. Let them rich in giving, அதை அவர் சொன்னார். ஐந்தாவது.